குடியாத்தம் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நகரில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி சார்பில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அனைத்து இறைச்சி கடைகளில் சுகாதாரத்துறை ஆய்வாளர் அலி தலைமையிலான அதிகாரிகள் நகரில் உள்ள பல்வேறு கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். தினசரி பஜார் பகுதி, சித்தூர் கேட், நேதாஜி சவுக், காந்தி சவுக், காட்பாடி கூட்டுசாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஆடு, மாடு, கோழி, மீன் உள்ளிட்ட இறைச்சி கடைகளில் விற்பனை செய்யப்படுகின்றதா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
சரி வாங்க வாங்க அப்படியே வாங்க. சரி போங்க உள்ள அப்படியே. கோழியெல்லாம் இருக்கு பாருங்க பாருங்க. சரி வாங்க வாங்க அப்படியே வாங்க.